ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
என்ன உனக்கு பைத்தியமாடா உனக்கு? என்னடா கரும்பாட்டுற மாதிரி பிடிச்சிக்கிட்ட?
ஏய்
என்ன ஓலை? ஏ அப்பா வாய் இப்படியே தின்னு பார்த்து சண்டாளா. மச்சான், மச்சான். டேய், அடி மண்ணா இடி மண்ணா இது டோர் அடிச்சா தும்மா நாட்டுக்குது.
ஏன் நீ என்ன போவ கூட்டணிக்கு?
வாங்க ஏண்டா?
ஏண்டா பணம் குடிச்சோன்னா ஏடா எட்டி வைக்கிற?
ஓ, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, உக்காந்தா வாயில வைக்கிற.
மேல கொடுத்தா கீழே கொடுக்குற.
ஏய் என்னது?
அது மச்சாமி வேற ஆள் தான் இல்ல செட்ல.
ஏய் அப்படிலாம் மாத்த முடியாது.
அப்படிலாம் மாத்த முடியாதம்மா.
ஆமா, நீ மூடு.
நீ சம்பளம் வாங்கல.
ஐயோ, இப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்காது.
ஏய் பிடிக்காதடா.
அட புடிக்கிறக்காது. ஏய் ஏய், நல்லா திருத்தமா பேசி அடிச்சுன்னா பல்லு குழாயில மாட்டிக்க.
ஏய் நல்லா இருக்குது. தானே பேசுன.
என்னாரு பிடிக்காது.
ஆமா, நல்ல மதிப்பு மரியாதை கூப்பிடு.
அட வேற மாதிரி கூப்பிடணும். இன்னும் மாதிரி மரியாதையா?
ஆமா, ஆறா ஏடா பழிச்சு காட்டுறா.
வாங்க அண்ணா.
ஏய் ஏன்டா அழுவுற? ஏன்டா அழுவுற?
அடிச்சா புளுத்துவாங்களாடா.
அடிச்சா
ஏய் அண்ணானு கூப்பிடுறியே.
ஓ
ஓலா
டேய் டேய் முட்டி, டேய் சத்தம் போடக்கூடாது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? போனா மேல விழுந்து போனா என்ன என்ன ஆகும் தெரியுமா? குபீர்னு உன்னை சொல்லுவாங்களா? என்னடா
ஏண்டா அண்ணானு கூப்பிடுறியே?
ஏண்டா? ஆ, அட பெரிய மாட்டு போனா, பெரிய மாட்டு போனா, அட பங்கு மகாலியா?
ஏ பெரிய வீட்டு மகனா இல்ல பெரியமா வீட்டு மகனா இல்ல பங்கு பங்காளியா இல்ல நீ நான் வருத்த வாரத்துல பிறந்தமா?
ஒரு தாய் வத்தல பண்ணணுமா?
என்ன எங்கட ஓப்பா எங்கடா
ஒரு தாய் வகுத்துல. ஏ அப்பா, எப்படிடா பட்டாசு அருமையா இருக்குது. சத்தம் போடா சாமி, சத்தம் போடாதா?
அண்ணானு கூப்பிட்டாலும் பிடிக்காது.
ஓ, அண்ணானு கூப்பிட்டா பிடிக்காது.
ஆமாயா. ஐயே தம்பி
ஆனா வேற டேய் கம்மன்றா, என்னடா அப்படி
வா காசு குத்துறா வாடா.
நாசமா போச்சு போ.
ஏன்டா
ஏண்டா டேய், உனக்குலாம் யாரா வாத்தியாரா டீச்சராடா உனக்கு?
இன்னும் வெயிட்டா அடிக்கணுமா? ஏய் வெயிட்டா அடிக்கணுமா?
பத்து அடி அடிக்கிறது பத்து ரூபா.
என்னடா பண்ண?
என்ன பண்ண?
ஒரு அடிக்கு ஒரு ரூபா.
கேளுங்க மகாஜனங்களே, கூத்துல அருமையாக்கும்.
ஆமா.
எப்ப பணத்தை பார்த்தானோ கூத்து நல்லாக்கும் கோமாளி செத்து போயிடுவான்.
ஏய் நாங்க வேற ஆளு கூட போட்டுக்குவோம். ஆனா கூத்த நிறுத்த மாட்டோம்.
அதுக்கெல்லாம் ஆளுக்குதுடா நிறைய பேரு.
ஆளுக்குது.
ஆமா, வேற மாதிரி கூப்பிடுறான், பிடிக்காது.
ஏ வேற மாதிரி கூப்பிடணும். ஆனா இப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல. ஆ வாங்க கண்ணு.
ஆறா ஆறா கண்ணு நல்லா பேசுறான்.
பாவம், இதுக்கு தான் ஆசைப்படுறது தான்.
வாங்கினா கொடுக்க கூடாது. டேய் தாயே அறகண்ணு
எப்படி எப்படி?
யாருக்கு யாரா கண்ணு?
ஓ, யாருக்கு யாரு கண்ணு?
ஆடு கண்ணா, மாட்டு கண்ணா, பேய் கண்ணா, பிசாசு கண்ணா, நொல்ல கண்ணா, சார கண்ணா, இல்ல ஒன்றரை கண்ணா?
ஆ அட ஒன்றரை கண்ணா.
ஆறு பாத்திரா கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுற.
ஓ, கண்ணு கண்ணு கூப்பிட்டியா?
என்ன என்ன என்ன
கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுறீங்க.
என்னடா பிறந்தது டேய்
நான்
ஆ
கூப்பிடுறியே.
கொஞ்சம் பொண்ண வயசாமி. கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுறீங்க.
ஆ
ஆச்சு கண்ணா, மாச்சு கண்ணா, ஓ நீ ஊரு மட்டும் கேள.
சரி சரி.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, நொல்ல கண்ணா, ஓய.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன அடிக்கிறது?
ஏடா இது எப்பறம் உன்னை அடிக்கிறது?
எப்படி அடிப்பா? வாட்டம் போல அடிச்சு.
அதுக்குடா ஜெயகோட்டை சொல்லி காட்டுறேன்.
ஓ, கண்ணு சொல்லி கூப்பிட்டா அட பிடிக்காது.
பிடிக்காது. நல்லா மதி மரியாதை கூப்பிடு.
இன்னும் அத்தையில ஒண்ணும்
ஏன் மாமா என்ன தூக்கத்துக்கு போயிட்டானா?
ஏய் அதெல்லாம்
அப்புறமேட்டு கூப்பிடணும் வேற மாதிரி. ஆ, வாங்க தாத்தா.
ஆறா தாத்தா.
ஏ ஏ கோமாளி டேய், ஓட்டு போன மட்டும் நாங்களா போங்கடா.
ஏய்
உன்னை சொல்ல விட அவங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியாதா?
எங்க அம்மா தேடிங்கிறா.
கேட்டா உங்க அம்மா தேவையாத அவனே சொல்லிவிட்டான்.
அடடா
ஏய் கம்முனு இருக்க.
நாலு அடிக்குதான்.
சரி, நல்லா இருப்பீங்க.
ஆ
எப்படி சொல்லி ஆ எப்படி எப்படி பாரு, எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் பிடிக்கல.
ஏய் ஆ பிடிக்காது.
யா என் கைக்குள் கைக்குள் டப்பலாக்கு டோலாக்கு.
நான் இந்த வேலை நான் ஏன் செய்யறேன்? ஆ
டப்பலா ஏ டப்பலாக்கு டோலக்கா.
அண்ணன் தம்பி மாமா மச்சான் டப்பலாக்கு டோலாக்கு.
சரி
அண்ணன் தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் அடிக்கிறான்.
அடிக்கிறான்.
அதனால எப்படி சொல்லி கூப்பிட்டா அடி தப்பிச்சுக்கலாம்.
அட வருஷம் என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினொன்னு மண்டை நூத்தர கோலம் புண்டை.
ஏ மண்டை மண்டை. ஏ நான் அந்த பக்கமே போறதில்ல, கடை பக்கமே போறது.
ஆ சரி.
அட வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதிப்பு மரியாதையா நாகரிகமான காலம் கம்ப்யூட்டர் உலகம்.
ஆ மூணு. அடடா. ஓ, கம்ப்யூட்டர் கோலாயிரம் ரூபாய் வந்துடும்
அட நீ சொல்றது கரண்ட் கம்பி, நான் சொல்றது கம்ப்யூட்டரா?
கம்ப்யூட்டரு. ஆ ஆ அடடா.
அட முன்னெல்லாம் பாரு அமத்துற மாதிரி இருந்துச்சு. இப்பெல்லாம் நீ வரது வந்துச்சு, இங்க நிவன அங்க தெரியுதுடா.
ஏன்னா கிளையை கூட்டிகிட்டு ஓடுறதா?
மண்டை மண்டை.
மண்டை நூத்தம்பது ரூபா கேன புண்டை.
ஆமா அது எப்படி இருக்கும்?
அது நல்லா செவ செவனுக்கும்.
ஓவரே காட்டும்.
முப்பத்தஞ்சு நாளாவது படாத பாடு பட்டுக்கிறேன்.
சரி விடு.
ஆ ஆ ஆ அடட.
அதனால மதிப்பு மரியாதையா லேட்டா வந்ததுக்கு எப்படி கூப்பிட்ட?
அந்த மாதிரி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
அதே மாதிரி கூப்பிட்டு கை கொடுக்கும்.
ஆ அஞ்சு அஞ்சு மேல சத்தியமா கை போடு.
பதினாறு சாமி சத்தியம். என்ன வேணுமே இந்த கையா?
இந்த கையை போடுற பெரிய மனுஷன் அப்படி சொல்லி கூப்பிடணும்.
சரி அதே மாதிரி
வாடா கால.
என்ன அடிக்கிற?
என்னடா நன்ற பொண்ணுக்குதுங்கிற?
டேய்
என்னடா பொண்ணுக்குது உனக்கு?
என்னடா சொல்ற?
ஏய் வாழ விட்றா விட்றா, உள்ள போடா உள்ள போடா போட உள்ள அரிசி மூட்டை ஏட்டம் போட போடா போன விடுவேன்.
போடா. டேய்
என்ன வேலைக்கு வந்த?
அடிக்காத, கொஞ்சம் நோவுது.
ஏய், என்ன
சட்டி போடாதுன்ட்டு சட்டி போடல, சட்டி இல்ல இல்ல இல்ல, ஆஹா, அதை தள்ளி விட்டு அங்கே விட்டு வந்துட்டேன்.
ஆ சோத்துக்கு மறந்தியா? பேனா கொடுத்த மறந்தியா? வாட்சி கட்ட மறந்தியா? தலைச்சிய மறந்தியா? ஏன்டா சட்டி போட மட்டும் மறந்த? எங்க?
பாத்ரூம் போல, பாத்ரூம்
ஓய் இல்ல படுத்துக்கிட்டு உண்டு. உட்காரு, வாயில அது குச்சி உட்காரு. பாவங்க பாவங்க, அதை என்ன பண்றது? ஐயா வணக்கம்.
வணக்கணும்.
சரி வணக்கனியா?
வணக்கம் தான் அண்ணே.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
என்னம்மா நல்லா நக்கறாயா? நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறியா?
பாவங்க இத்தனை நைட்லும் கோயா செவ செவன்னு பத்து விட்டா பாரு.
நீ நல்லா இருக்கிறியா?
அருமையான மோகரன், நீ தான் ராசியானவன்.
ஆமா.
நீ என்னைக்கு எங்க செட்டுக்கு வந்தையோ சூப்பரா இருக்குது.
ஏ என்ன அது?
அண்ணாங்கிறாங்க
கூத்து.
அப்படியா?
என்ன வேஷம் போடுவாயா?
ஆ?
என்ன வேஷம் போடுவ?
நாங்கள் தான் பெண் வேஷம் போடுறவங்க.
உன்னை யாரு போடுறது?
அவங்க வீட்டுக்காரர் தான்.
என்னையா?
வீட்டுக்காரனா?
ஆ
ஆமா.
அவன் இப்பத்தானே சாராய கடைக்கு போனான்.
ஏ மாலை போட்டு முப்பத்தஞ்சு நாள் ஆகுது.
ஐயோ சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாராய கடை நீ என்னமோ கூத்தாட மாதிரி எனக்கு தெரியும்.
வேற மாதிரி.
ஐயா.
என்னடி செனைக்கு நிக்கிறியா? ஓடி உள்ள. ஏ சண்டாளா பாரு, அருமையான மனுஷன்ல பாருங்க ஐயா.
பாவம் பாவம், அருமையான மனுஷன்.
கள்ளக்கா புடுங்கிறதுக்கு ஆளு வேணா கூட்டிட்டு போவாங்க, நல்லா புடுங்குவான். டேய் தம்பி, டேய் டேய் ஓமையா நீ அண்ணா சத்தமுட மவராசின உன்னை சமாளிச்சுக்கிட்டா தான் எனக்கு பெரிய விஷயம். கம்முனு சாமி, கம்முனு ஆண்டவா, கம்முனு உள்ள வந்து அந்த ஆட்டம் போடுறியே. வாங்க வணக்கம். என்ன வேஷம் போடுவீங்க? டோல்கேட்டுக்காரா கேட்டுக்குது. சிரிக்கிறது இல்ல. என்ன வேஷம் போடுவீங்க? நீங்களா யாரு? ஊமையா? காது கேக்குதா? காது காது வாயில துப்பு சொல்லல, காது கேக்குதா?
ஊப்ப ஊப்ப
இங்கிருந்து தாரமங்கலத்துல நம்ம வீட்டுக்கு முப்பத்தி மூணு கிலோமீட்டர், அது அந்த பக்கம் அஞ்சு, ஆக மொத்தம் நாற்பது கிலோமீட்டர் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருது. நான் இப்ப செட்டு கட்டி அதுக்காக வந்திருக்கிறேன். நீ சொன்னீங்க ஆடு
இல்லையா?
ஊமையாமா? என்ன சொல்றான்? உங்க பக்கம் ஊம்பளையா? என்னடா சொல்ற? எதுக்கு வந்த? செட்டு கட்டுனீங்களே, செட்டு வேத்து போடுறது என்ன வேத்து போடுவ?
அதை கேக்குறியா?
என்ன வழி ஆயிருக்குது பாவம்.
அதை கேக்குறாருப்பா, நான் கொடுக்க மாட்டேன்.
அப்ப சொல்லி விடு. அடிச்சு விடுவேன்.
என்னத்த அது இல்லடா, எருமலடா வீட்டுல போன விடுவ.
எருமைய
கூத்து வந்தீங்கன்னா கூத்துக்கு சோறு தின்னையா?
ஆ வண்டியில வந்துட்டேன்,
எங்க தின்ன? சோறு திங்கும் போது வண்டியில வந்துட்டியா?
பக்கம் தான் எனக்கு.
ஏய் தம்பி, செத்து கூட போயிடலாமா? சோறு தின்னானா வண்டியில வந்தானா கீழே வந்து விடு, நாசமா போனேன்னு என்ன? எதில் வந்த?
பாவம் சோறு திங்கலையாப்பா. கண்ணு ஹோட்டல் கடை சாத்தி இருப்பாங்க, சாத்தி இருப்பாங்க.
ஹோட்டல் கடை, ஹோட்டல் கடை.
ஆ டீ வாங்கி தர குடிக்கிறியா?
ஆ அட திருட்டு புள்ள. அது இல்லடா, சோறு தின்னியா? சோறு
அட அத கேக்குறியா?
சோறு சோறு.
இத கேளுங்க அம்மால வாக்கண்ணே.
எங்க அம்மாவை நீ வந்து இல்ல ஒரு மாசம் கழிச்சு தான் வாவ.
இல்லப்பா, மாடு வாங்கி கொடுத்தவன்.
யாரு மாடு வாங்கி கொடுத்தா நான் எங்க அம்மா கிட்ட போகணும்.
ஆ என்ன நினைச்சுக்கிட்ட?
நீ நல்லவன் சொல்லு.
ஏப்பா மாடு வாங்கி கொடுத்தா பத்து லிட்டர் பால் கறக்குன்னா தேவடியா பையனை உன்னைய.
ஆ யாரு நானு?
ஏப்பா ஏப்பா
இல்லப்பா, மாடு வாங்கி கொடுத்தவன ஒரு லிட்டர் தான் கறக்குதுங்கிறேன்.
ஆ ஆ ஓ அரை லிட்டர் சேர்த்து கறக்க மாட்டேங்குதா?
பத்து லிட்டர் கறக்குன்னா ஒரு லிட்டர் தான் கறக்குது. ஆ
டே மா மாடு பால் கறக்கிறத பத்தி இல்ல, நீ என்ன வேஷம் போடுவ?
கேளுங்க அம்மால வாக்கண்ணே.
மறுபடியும் எங்க அம்மா கிட்டயே.
இல்லப்பா, மாடு வாங்கி கொடுத்தவனத்தா.
ஆ ஆ ஆ அடிக்கிற அடியில கடுவுங்கன்னே போட்டுரும்.
ஏப்பா மாடு வாங்கி கொடுக்கும் போது கொட்டை கண்டு போடுன்னா காலை கண்டு போட்டுருச்சு.
என்னடா வேஷம் போடுவேன்னா என்னடா பேசிட்டு இருக்கிற?
ஏப்ப என்ன பைத்தியக்காரன் உடனே இருக்கிறா
என்னடா என்னடா வேஷம் போடுவ? என்னடா வேஷம் போடுவ? என்னடா என்னடா முழிக்கிற?
கோவிந்தா? டே பாக்குறியா அப்ப நீ?
என்னடா முழிக்கிற? என்னடா பொல்லிக்கு மாலை ஏய் வா டேய் போடா டேய் போடா உள்ள.
போய் டேய் டேய் அப்படியா?
ஆ அவன் போடா.
சரிடா.
ஏ வாடா
டேய் வாடா அடிக்கடா,
போடா.
போய் போயிருங்க சொத்த காட்டுக்கு பள்ளிக்கூடத்துக்கு
வா அடிக்கணும். நானா கையில எடுத்து பிடிச்சா தண்ணி வர விட மாட்டேன்.
ஒரு அரை லிட்டர் வருமா எடுத்து கொடு தண்ணி.
என்னத்த டேய் கையில சாப்பிட்டு எடுத்தா கண்ணால தண்ணி வந்துடும்.
இரு, ஏன் கோவப்படுற?
ஏன்டா அவர் தான் உன்கிட்ட வீண் வாய் வீண் வாய் வார்த்தை பேசுற.
ஏண்டா
அவர் அடிச்சது சரி, அந்த பிள்ளைங்களும் நானும் பேச உள்ள படுத்து நான் பாட்டுக்கு ஏப்ப
சரி. ஆ
தூங்கிட்டு இருந்தீங்க?
தூங்கிட்டு இருந்தோம்ல, எங்களை எதுக்கு அடிச்ச?
ஆ இரு இரு இரு, கோவப்படாத, ஏதாவது பேசி தீர்த்துக்கலாம்.
ஏய் எதுக்கு அடிச்ச? எதுக்கு அடிச்சாங்களே?
எவ்வளோ அடியா?
எதுக்குடா அடிச்ச?
சூப்பரு,
எந்த போடுறா?
எதுக்கு அடிச்ச?
நல்லா இருக்குது.
எதுக்குடா அடிச்ச?
இப்ப அருமையா இருக்குமே.
டேய் எதுக்கு அடிச்சேன்னு கேக்குறேன்ல.
சரி அப்படி போரு
ஏடா என்னத்துடா அடிப்ப?
எதுக்கு அடிச்ச? டேய்
நல்லா இருக்குடா.
அடடா.
விடி விடி எப்படா நீ துண்ணை கூட உட்காராத. அங்க போறாதீங்க. வேண்டாம் கழட்டி விட்டீங்களா? உட்காருங்க.
கோயந்தா வேண்ட கலந்துக்கிட்டு போதுடா டேய்.
ஆ உசிரே போகுது கூடுறா நீ.
உசுறு முக்கியம் இல்ல, மானம் முக்கியம்.
ஏண்டா தம்பி, யாரா பொட்டைங்க?
ஏடா யாரு என்னடா சொல்ற?
சரி யாரா பொம்பளை? சரி அருமையா இருக்குதுடா உங்களோடு. ஏண்டா டேய், அண்ணன் தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் கை கொடுக்காதவை.
ஓய் சரி. ஆ யோ அதாவது அண்ணன் தம்பினா எங்க காட்டு பங்குக்கு வருவேன்.
வாடா கேரள சொன்ன கை கொடுக்குறியே. ஓல் ஓ பங்குக்கு.
ஆமா.
ஆ
மாமா சொன்னா எங்க வீட்டுக்கு பொண்ணுக்கு வருவேன்.
ஓ பொண்ணுக்கு.
அதனால இப்படி கூப்பிட்டா நீ நானும் ஒரு டீ கடை கட்டு பக்கம் பார்த்தா கூட ஆளுக்கு ஒரு டீயா கம்மியில் போயிடும்.
ஆ வாடாடா. ஆ எங்க பார்த்தாலும் வீட்டுல இருந்தா காட்டுல இருந்தா நீ பொண்டாடி படுத்துக்கிட்டு இருந்தா எங்க பார்த்தாலும் அப்படி இருந்தாலும் ஏங்க நீங்களா யாரு?
ஆமா. இப்படியா இப்படியா கும்பிடும், இப்படியா தானே கும்பிடும். ஆமா. ஆ ஏப்பா
எந்த ஊரு?
என்ன யாரு?
நீங்களா யாரு?
ஏன்னா எங்க மூஞ்ச பார்த்தா உனக்கு தெரியல
என்ன மோசம் முடிக்கிற நாய் மாதிரியா?
இல்லப்பா. அதாவது நாங்களாம் ஒரு நண்டு வித்தான்.
என்ன ஏக்கராவுக்கா சம்பளத்துக்கா கூலிக்கா பயிர் நடுறது?
என்னது டேய் அதில்ரா, நாங்களாம் ஒரு சங்கீத வித்வான்.
ஆ சங்கையில வெத்த போறோம். இங்க நம்ம இருக்கடா வந்த
ஏ அது வரலடா, நாங்கெல்லாம் விடிய விடிய கவலை போக்கும் கலை கூத்தாடி.
ஆ உங்களை தான் தொலைச்சிக்கிறேன்.
என்ன வெட்டுறதுக்கா?
இல்ல துளக்கு போட்டு வெட்டுறதுக்கா?
ஆ சரி.
இல்லடா, எங்க பாட்டியா சொல்லி பிடிச்சி செத்து போயிட்டா.
ஏன் நான் முகத்திலேயே முடியக்கூடாதுடா.
என்ன கடன் வாங்கி வச்சுட்டா.
அப்புறம் டேய் அது ஐயனூர் பக்கத்துல இருக்குதுடா.
வீரபாண்டி வீரபாண்டி பேராண்டி பேராண்டி, நான் செத்து போயிட்டனா?
பேராண்டி பேராண்டி, நீ செத்து போயிட்டா.
நான் செத்து போனா கூத்தியாரு விடுவாங்க.
ஆ நான் கூத்தாடுறோம்.
அட செத்து போயிட்டா.
எங்க பாட்டியா செத்து போயிட்டனா மூணு நைட்டு கூத்தாடணுமா?
என்ன
மூணு நைட்டு கூத்து,
எதல
அருமையா அடிப்பலானா?
மூணு நைட்டு கூத்துக்கு எவ்வளவு சம்பளம் கேட்பீங்க?
மூணு நைட்டு கூத்து கொஞ்சம் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் கொண்டா.
ஆ என்னடா பிச்சைக்கார போனோம்?
எழுபத்தஞ்சாயிரம்.
என்ன பிச்சைக்கார போனோம்?
நீ சண்டாளா?
எங்க ஆயா உள்ளுபாடி போறாள், அது செய்யக்கூலி எழுபத்தஞ்சு லட்சம்.
ஆமா நீ சண்டாளானா மத்தாளானா?
என்ன
நல்லா பெரிய பாட்டி இது.
ஆமா
அவருக்கெல்லாம் நிக்கலாம் பாவம்.
அப்படியா? சரி அண்ணா.
இரு, என்னடா கேக்குற? டேய்
ஆமா, அந்த எழுபத்தி ஐயாயிரம் துணியோட விலைன்னு சொல்றீல்ல?
ஆ
ஆமா, அது எதுக்கு அப்படி?
அது என்னன்னு கேக்குற?
மீட்டர் என்ன விலை?
ஆடா துணியோட மீட்டர் என்னன்னு கேக்குற?
ஆமா,
மீட்டர் முப்பத்தஞ்சு ரூபா.
என்ன தாயிலே
ஏன்டா தேய்க்குழி மட்டும் எழுபத்தஞ்சாயிரம்?
அந்த சைஸ் பார்த்து நிறுத்தலாம் பாரு டெய்லரு.
என்ன சைஸ் எப்படா தெரியும் சொல்லேன்டா.
கம்முனு நாளைக்கு சொல்றேன்.
என்ன
நல்லா சேர்த்து கேளு. ஆ அஞ்சு லட்சம்.
சரி ஒரு அஞ்சு லட்சம் கொண்டா. ஆமா இது கருகிலாவடை.
என்ன ஊர் இது? கருக்கலாவாடி.
ஆமா
இங்க இருந்து நம்ம ஊர் சங்கரி நெட்டுக்கா தென்னந்தோப்புல தென்னை மரம் இருக்குதே, என்ன மயிரா இருக்கும் அந்த தென்னந்தோப்பு.
ஆமா ஆமா தென்னந்தோப்பு. சரி.
அந்த தென்னை மரத்துல தேங்காய் இருக்குதே, அந்த திடீர்னு வரப்புல புடிக்கிட்டு விடுது.
தேங்காய் தேங்காய். ஆமா.
அந்த தேங்காயை பொறுக்கி பார்த்து கணக்கு பண்ணி வச்சுக்க மாட்டேங்கிறான்.
அண்ணா நான் வந்துடுறேண்ணா.
எத்தனை லட்சம்னா சம்பளம் நான் கொடுப்பேன்.
அண்ணா நான் வர்றேண்ணா.
மண்ணாதி மண்ணா மண்ணத்துக்குன்னா தேங்காயை பொறுக்கி போட முடியாது, முடியாதுடா, முடியாது.
அண்ணா நான் என்ன விடுவேன்? நான் என்ன விடுவேன்? யோ நான் என்ன விடுவியா? யோ மரத்துக்கு நம்பர் போட்டு விட என்ன விடுறேன்?
எந்த மண்ணாத மண்ணு மண்ணத்துக்குன்னா உன்னால் ஆகாது.
ஏயா ஏன்னா மக்கள் மரமே இல்லை.
அங்க மரம் தாத்தானே எண்ணுவேன்.
வாடா. யோ அதனால ஒரு பத்து லட்சம் கொடுப்பா.
போல் என்ன ஊர் இது?
கறிக்கலாம் வரியா?
கருக்கலாவாடி.
ஆமா ஆமா.
அட பத்து லட்சம் கேக்குற. அதனால.
ஆ.